பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, நான் உங்கள் பட்சத்தில் இருப்பேன். அதாவது கர்த்தர் நம் பட்சத்திலிருந்து பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்விலே செய்ய போகிறார். என்னென்ன காரியத்தை அவர் நம் வாழ்வில் செய்ய போகிறார் என்று சொல்லி இந்த நாட்களில் அதை நாம் தியானிக்கலாம். முதலாவது சங்கீதம் 56:9 அடிப்படையில் சத்துரு பின்னிட்டு திரும்பி ஓடி போகும்படியாக கர்த்தர் நம் பட்சத்திலிருந்து செயல்படுவார். அதற்கு நாம் யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 22 மற்றும் 27ஆம் வசனத்தின் அடிப்படையில் நாம் நடக்கும் பொழுது இந்த காரியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்விலே வாய்க்க செய்வார். அநேக காரியங்களை வேதத்தின் வாயிலாக நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதை செய், இதை செய்யாதே என்று சொல்லி வேதத்தில் அநேக சத்தியங்களை நாம் தியானிக்க முடியும். எண்ணாகமம் 14:42 அடிப்படையில், உபாகமம் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின் அடிப்படையில் ஆண்டவர் எதை செய்ய சொல்றாரோ அல்லது எதை செய்யக்கூடாது என்கிறாரோ அதற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது சத்துருக்கு முன்பாக நாம் தைரியமா நிற்க முடியும். கிதியோனுடைய வாழ்க்கையில நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்வில சத்துருக்கு முன்பாக அவன் தான் பயந்து ஓடுறான். காரணம் என்ன? தேவன் சொன்ன வார்த்தைக்கு ஒரு காரியங்களை கீழ்ப்படியலை, பயப்படாதேன்னு சொன்ன காரியத்துல அவங்க பயந்ததுனாலதான் அவர்களால சத்துருக்கு முன்பாக நிற்க முடியல. ஆகவே இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, நான் இதையெல்லாம் மாற்றுவதற்காக உங்கள் பட்சத்தில் நான் இருப்பேன். இரண்டாவதாக சங்கீதம் 118:6 வசனத்தின் அடிப்படையில ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கும்போது எந்த காரியத்தை கண்டும் நமக்கு பயம் இருக்காது. அதாவது சங்கீதம் 3:6, சங்கீதம் 23:4 அடிப்படையில எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் சரி, போராட்டம் ஆனாலும் சரி, மனுஷருடைய கிரியைகளானாலும் சரி, எதை கண்டும் நம்முடைய வாழ்வில் பயம் இருக்காது. ஏனென்றால் நாம் சங்கீதம் 56:11 படி தேவனை நாம் முழுமையாக நம்பியிருப்போம். ஏன்னா அவர் நம் பட்சத்தில் இருப்பதனால நாம் தேவனை முழுமையாக நம்பியிருக்கிறதை நாம் நம்முடைய வாழ்வில் அறிந்து கொள்ள முடியும். இதற்கு ரெண்டு உதாரணத்தை நாம் பார்க்க முடியும். தானியேல் சிங்கக்கெபியில தூக்கி போடும் பொழுது அவன் கொஞ்சம் கூட பயப்படலை. வசனம் சொல்லுது, அவன் தேவன் மேல் விசுவாசமாய் இருந்தபடியால், தேவன் அவனை நம்பினதுனால, தேவன் மேல் அவன் நம்பிக்கை வைத்ததுனால அவன் எதற்கும் பயப்படலை. அதே நேரங்களில் சீஷர்கள் படகுல இயேசுவோடு போகும் பொழுது பயந்தார்கள். காரணம் என்ன? அவர்கள் இயேசு மேல முழுமையா நம்பிக்கை வைக்கல. ஒருவேளை இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, ஒருவேளை நீ எல்லா ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா பயத்தை நீக்குவதற்காக நான் உன் பட்சத்துல இருக்கிறேன் என்று இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். மூன்றாவதாக 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் அடிப்படையில நாம் நன்மை செய்வதனால காரணம் இல்லாம பாடுகளும் பகைகளும் நம்மை தேடி வரும். இன்னைக்கு நிறைய நேரத்துல அநேகருக்கு இதுதான் தோன்றுது இல்லையா? நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் யாருக்கும் எந்த தீமை செய்யலை, ஆனாலும் காரணமே இல்லாம என்னை பகைக்கிறாங்க, காரணமே இல்லாம என்னை பாடாய் படுத்துகிறார்கள் என்று சொல்லி அநேகர் கலங்குகிற காரியங்கள் உண்டு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரம் உண்டு, நான் உன் கூட இருக்கும்போதும் உபத்திரம் வரும், ஆனாலும் அது உனக்கு நன்மையாய் மாறும்.
அது உன் வாழ்க்கையில ஒருபோதும் அது தீமையாக மாறாது, அது உன் வாழ்க்கையில நன்மையாக மாறும் என்று சொல்லி இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இது பவுலுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியும். அநேக வேத வசனங்களை இதுக்கு உதாரணமா பார்க்க முடியும். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், சங்கீதம் 119 161, 2 கொரிந்தியர் 1:5 அடிப்படையில நாம் பார்க்கும் பொழுது நம் பாடுகளுக்கு ஏற்ற நன்மைகளை ஆண்டவர் நிச்சயம் நம்ம வாழ்வில தருவார். ஆண்டவர் என் கூட இருந்தா பாடு வராதுன்னு நினைக்காதீங்க. ஆனா பாடு வரும். அதுல ஒருபோதும் தேவன் நம்மளை கைவிட மாட்டார். கர்த்தருக்குள்ள நம் பலனா இருக்கிறதை நாம் உணர முடியும். கடைசியாக 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் அடிப்படையில ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கும்போது நாளுக்கு நாள் கர்த்தருக்குள்ள வளர்ச்சி அடைவோம். நாளுக்கு நாள் தேவனுக்குள்ள வளருவதை நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்தபடி ஆண்டவர் நான் உன் பட்சத்துல இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் இந்த காரியங்களை நாம் ஆராய்ந்து பார்த்து தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், அதனால சத்துரு எனக்கு முன்பாக நிற்க முடியாது, ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார், அதனால நான் இனி எந்த காரியத்திற்கும் நான் பயப்பட மாட்டேன். ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறதுனால காரணம் இல்லாமல் என்னை பகைக்கிறாங்க, ஆனாலும் தேவன் என்னை கைவிட மாட்டார். அது கடைசியாக ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறது மிகவும் நாம் கண்டு கொள்ள வேண்டிய மிக முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள்ள வளர்ந்து கொண்டே இருப்போம், தேவனுக்குள்ள பெருகி கொண்டே இருப்போம். அப்போஸ்தலர் 16:5, 2 கொரிந்தியர் 4:16 அடிப்படையில அந்த வளர்ச்சியை நம்ம காண முடியும். ஆகவே இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு செவி கொடுப்போம், கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம் பட்சத்திலிருந்து பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.